Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் அபிராமியை தொழுது அருள் பெற்ற அபிராமி பட்டர் விநாயகரை வணங்கி பாடிய திருக்கடவூர் Kalla vinayagar padhigam 10 பாடல்கள் கொண்ட பதிகத்தினை நாம் காணப்போகிறோம். இந்த பதிகமானது கள்ள விநாயகர் திருவுருவ அழகு, வழிபடும் முறை மற்றும் சிறப்பினை கூறுகிறது. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது போல விநாயகருக்கும் அறுபடை வீடு உள்ளது. அதில் இத்தலத்து கள்ளவாரண விநாயகர் மூன்றாம் படை வீட்டுக்கு அதிபதியாக உள்ளார். சமஸ்கிருதத்தில் இவரை சோரகணபதி என்று அழைக்கிறார்கள். இவரை மனம் உருகி வழிபட்டால் இழந்த செல்வங்கள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் பகைவர்களிடம் நாம் எதையாவது இழந்து தவித்தால் இந்த விநாயகரை வழிபட சுபம் ஏற்படும். Kalla vinayagar padhigam. பங்கையத்தாளும் ஒரு நான்கு தோளும் படாமுகமும் திங்களின் கோடும் வளர் மோதகத்துடன் செங்கையிலே அங்குசபாசாமுமாகி வந்து என்றனை ஆண்டருள்வாய் வெங்கயமே கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் ஒரு தொழிலை பண்ணும் பொழுதும் பகரும் பொழுதும் நின் பாதத்திலே நன்னும் கருத்தும் தமியேனுக்கென்றைக்கு நல்குவையோ விண்ணும் புகழ்கு கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. யாதொன்றையாகிலும் எண்ணிய போது உன் இணைக்கமல் பாதம் பரவிய பேர்கட்களாது பழித்திடுமோ. வேதம் தெரிந்த மறையோர் தமது பெருத்தெருவில் வேதம் பயில் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. அரணென்பவனையும் அம்புயத்தோனையும் ஆழிசங்கு கரனென்பவனையும் கை தொழ வேண்டி உன் கால் தொழுவார். இரவும் பகலும் இயலிசை நாடகமென்னும் நன்னூல் விரவும் தமிழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. துதியேனெனினும் தொழுகேனெனினும் தொழுபவர் தமை மதியேனெனினும் வணங்கேனெனினும் வழிய வந்து கதியே தரும் வழிகாட்டிடுவாய். நின் கருணையினால் விதியே புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே.
நாகந்துரகம் பல பணியடை நவநிதிகள் பாகஞ்சுமென் மொழியால் போகமும் உந்தன் பாதமதில் மோகம் திகழப் பணிந்தோர்க்கலாமல் முயன்றிடுமோ. மேகம் பயில் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. இளங்குஞ்சர செழுங்கன்றே எனச் சொல்லி ஏத்தி நின்றாய் உளம் கசிந்தங்கையால் குட்டி கொண்டோர்கோர் குறையுமுண்டோ. வளங்கொண்ட மூவர் தமை மறித்தே தமிழ் மாலை கொண்டு விளங்கும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. தண்டாயுதத்தையும் சூலாயுதத்தையும் தாங்கி என்னை கண்டாவி கொல்ல நான் வரும் வேளையில் காத்திடுவாய். வண்டாரவாரஞ்செய் மாமலர் சோலை வளப்பமுடன் விண்தாவிய கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. மூவரும் தங்கள் தொழிலே புரிந்திட முந்தி முந்தித் தாவரும் நெற்றியில் தாக்கியுன் நாமத்தை சாற்றிடுவார். தேவரும் போற்றிய தேவே உனையன்றி தெய்வமுண்டோ. மேவரும் சீர்கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. மைப்பொருவாரண மாமுகமீதினில் வாய்ந்த துதிக்கை பொருளே என்று கை தொழுவோர்க்குன் கருணை வைப்பாய். பொய்ப்பணியோ அறியாத முதீசன் புகழுமெங்கள் மெய்ப்பொருளே கடவூர் வாழும் கள்ள விநாயகனே.